சீனாவின் ஹூனான் மாகாணத்தில் உள்ள ஷினியுஜாய் தேசிய பூங்கா பல்வேறு சாகசங்களுக்கும் புகழ் பெற்றது. அங்கு மலை ஏற்றத்திற்கான பிரத்யேக அமைப்பு உள்ளது. மலையின் அடிவாரத்தில் இருந்து மலையின் உச்சிக்கு செல்ல பிரத்யேக கைப்பிடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனை பயன்படுத்தி மலையேறினால் தொண்ணூறு நிமிடங்களில் மலையின் உச்சியை அடையலாம். தொழில்முறை மலையேற்ற வீரர்கள் அடிக்கடி இங்கு மலையேறுவது உண்டு. சரி, மலையேறுபவர்களுக்கு திடீரென பசித்தால் என்ன செய்வது? இந்த கேள்விக்கு தன்னுடைய தொங்கும் கணை மூலம் பதில் கொடுத்திருக்கிறார் ஒரு சீனர். ஆ இவர் மலையேற்ற பாதைக்கு நடுவே தொங்கும் வகையிலான சிற்றுண்டி கணையை அமைத்திருக்கிறார். இது தரையில் இருந்து இருபது மீட்டர் முன்னூற்று தொன்னூற்று மூன்று அடி உயரத்தில் தொங்குகிறது. மலையேற்ற வீரர்கள் எல்லாம் கடினமான கம்பிகளை பிடித்து மலையேற கணை ஊழியர் மட்டும் பொருட்களுடன் கன்வேயர் கயிறு மூலமாக தன் கணையை அடைந்து விடுகிறார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு திறக்கப்பட்ட இந்த கடையில் குளிர்பானங்கள் மற்றும் உருளைக்கிழங்கு சிப்ஸ் உள்ளிட்ட சில நொறுக்கு தீனிகளை விற்கிறார்கள். அதை மலையேற்ற சாகச வீரர்களும் அந்தரத்தில் நின்றபடியே வாங்கி சுவைக்கிறார்கள்.